சாப்பிட்றது தேங்காய் பூ போட்டு குழச்சி அரிசிமா என்ன அது அரிசி பொரிமா.
நல்ல சோளம் நல்ல வடிவா பொரிஞ்சிட்டுது. க்ளீன் பண்ணி வச்சிருந்தது. பயிரை அந்த சிறுதானியங்களை வச்சு சின்ன பிள்ளைகளுக்கு கூடுதல். அனைத்துறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி, இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். என்ன அன்னைக்கு நான் தனியாக வந்திருக்கிறேன்னு பார்க்குறீங்க. என்னென்னா அன்னைக்கும் ஒரு சமையல் காணொளி தான், ஆனால் அது ஒரு வித்தியாசமான சமையல் காணொளி. சக்தி இந்த வீடியோவில் வருவாரோ தெரியல, பார்ப்போம். என்ன வீடியோ என்ன சமையல் காணொளி என்று வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் சத்துமா தான் செய்ய போகிறோம். சத்துமாண்டா அந்த சிறுதானியங்களை வச்சு சின்ன பிள்ளைகளுக்கு கூடுதலாக செய்து கொடுக்குறவ அந்த சத்துமா தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். என்னென்ன தானியங்களை வச்சு இந்த மா செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டி சட்டி வச்சுட்டோம் வறுக்கிறதுக்காக. முதலாவதாக நாங்கள் நாங்கள் எல்லா தானியங்களையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ உளுந்து தான் சேர்க்க போகிறோம். முதலாவதாக உளுந்தை போட்டு வறுக்க போகிறோம். உளுந்த உளுந்த வடிவாக வறுப்போம். நாங்கள் பயறு போடுறோம். பயரெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருந்தது. இப்போ பயரை போட்டு வடிவாக வறுக்கிறோம். உளுந்து வந்து வறுத்தாச்சு, வறுத்தெடுத்து வச்சுட்டோம். பயரும் வறுத்தெடுத்துட்டோம். இனி அடுத்ததாக கடலை போட்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ சத்து மாவுக்கு கொஞ்சம் கடலை தான் போடுவோம் போடுறோம். கணக்க கடலை போட்டோம்னா ஒரு டேஸ்ட் இருக்காது, அதால் ஒரு கொஞ்சமாக போடுறோம். இப்போ நாங்கள் கடலையும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். நாங்கள் சோளம் தான் பொரிக்க போகிறோம். அதுக்கு சோளனுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு வடிவாக கலந்து விடுறோம். கலந்து விட்டுட்டு அப்படியே சூடாக இருக்கிற சட்டிக்குள்ளே பொரிய போட போகிறோமா. மூடி விட்டால் சோளன் பொரிஞ்சிடும். நல்ல சோளன் நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. அடுத்ததாக நாங்கள் என்ன அரிசி, புழுங்கல் அரிசி போட்டு எங்களோட ஊர் எங்களோட நெல் அவிச்சு காய வச்சு குத்தின அரிசி போட்டு பொரிக்க போகிறோம். என்ன அரிசியை இப்போ வறுக்க அது அந்த சோளன் பொரிக்கிற மாதிரியே பொரிபடும். ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ மா அளவுக்கு தான் நாங்கள் இப்போ செய்கிறோம். ரெண்டு கிலோ அரிசிக்கு உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு பயறு உளுந்து போட விருப்பமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் போட்டு செய்யலாம். இப்போ நாங்கள் எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். இதுதான் அரிசி. வறுத்தா அப்புறம் இப்படி தான் இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும் இந்த பொரிஞ்ச மாதிரி.
இது வறுத்தெடுத்தாச்சு. இந்த சோளனும் பயரும் வறுத்தெடுத்துட்டோம் வடிவா. இப்போ நம்ம சிறுதானியங்களை வச்சு தான் இந்த சத்துமா செய்கிறோம். என்னென்ன நாங்கள் போட்டதுண்டா சோளம், அரிசி, குத்தரிசி, பயறு, உளுந்து. எங்கள்கிட்ட கொஞ்சம் பாதாம் இருக்குது, அதால நாங்கள் இந்த பாதாமும் சேர்ப்போம். இது நல்ல தானே, நார்ச்சத்து இருக்கு. அப்ப பாதாமும் போட்டு வடிவ வறுத்தெடுத்து எல்லாத்தையும் ஆற வைக்க போறோம். ஆற வச்சுட்டு மில்லில கொண்டே இடிச்சா எங்களோட மா ரெடி ஆயிரும் சத்துமா. உளுந்து முழு உளுந்து தான் நாங்கள் வேண்டி வறுத்த நாங்க. அதை வறுத்துட்டு திரிக்க வேணும். திரிச்சு அதுண்ட தோலை கொஞ்சம் நீக்கணும்னா அந்த கயர்த்தன்மை இல்லாம போகும். இனி நாங்கள் அரைக்க போறோம். அங்கே உளுந்து உள்ளுக்கு மாமி இடிச்சு கொண்டிருக்கிறா. அதையும் சேர்த்து எல்லாத்தையும் மில்லில கொண்டே அரைச்சிட்டு உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறோம் எப்படி சத்துமா இருக்குதுன்னு. சத்துமா சாப்பிட்ற சரியான நல்லம். கூடுதலா சின்ன பிள்ளைகளுக்கு அம்மாக்கள் செய்து கொடுப்பினம். சத்துமா கஞ்சி என்றெல்லாம் குடிப்பினம் எல்லாரும் விடியல காலமையல்ல. அது உடம்புக்கு நல்ல, எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காது. சரியான நல்ல ஒரு உணவுன்றதால நாங்களும் இப்ப சத்துமா செஞ்சு சாப்பிட போறோமா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஜியா கஷ்டப்பட்டு, கேஜியா மட்டும் தானே
ம் நான் தான் சக்தி இப்பதான் வந்து நிக்கிறேன்.
ம் கஷ்டப்பட்டு அரிசிமா என்ன கேஜியா அது அரிசி பொரிமா ம் அரிசி பொரிமா கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி எடுத்து கிடக்கு.
சத்துமான்னு சொல்றாரு. இப்படியே விதிக்கவே சும்மா வாசம் கம கமாக்குது.
நல்ல வாசம் வாசம் வருது உண்மையா இது.
பாதாம் எல்லாம் போட்டேன் நாங்க.
ஆ அப்புறம் என்ன பாருங்க பாருங்க, மினக்கட்டு கஷ்டப்பட்டு அரிசி பொரிமா கேஜியா ரெடி பண்ணி வச்சிருக்கா. உண்மையாவே வேற லெவல் சத்து என்ன இதுல இருக்கு.
இது சத்து மாவு கஞ்சி என்றெல்லாம் இந்தியாவில குடிக்கிறவ.
ம் ஆ இதைத்தானே.
இத கஞ்சியா கரைச்சி போட்டும் குடிக்கிறவ.
ம் இது நாங்கள் சாப்பிட்றது தேங்காய் பூ போட்டு குழச்சி உருண்டையாக பிடிச்சி சாப்பிடுவோம். அந்த மாதிரி இருக்கும். பசிக்கிற நேரங்கள் எடுத்து படக்குன்னு சாப்பிடலாம். கஷ்டப்பட குழச்சி வச்சு கிடக்கு அப்படி.
ஓ இப்ப சாப்பாடு இல்லையண்டா பிரச்சனை இல்லை, டப்புன்னு சாப்பிடலாம்.
ம் ம் டாப்பண்ட ம்
சாப்பிட்றத நாங்க இன்னொரு சமையல் வீடியோவில வீடியோ நேரம் அதை சாப்பிட்டு காட்டுறோம். என்ன
ஏண்டா எல்லாருக்கும் தெரியும் அரிசி பொரிமா. கூடுதலாக நாங்களுக்கு அரிசி பொரிமா ஆசை அது எப்படி இருக்குமென்னு சொல்லி தெரியும். அதால் நாங்கள் சாப்பிட்டு காட்டு அப்படி இப்படின்னு சொல்ல தேவையில்லை. ஆகையால் இந்த வீடியோ ம் ஓ இது வேற மாதிரி என்ன மாதிரி நிறைய விதமாக செய்வினமாக்கள் போட்டு வித நிறைய விதமாக செய்வினோம்.
இதுல எங்கட ஸ்டைல்ல இப்படி சத்துமா செய்யறது. எள்ளெல்லாம் போடுறவ விருப்பம் போடலாம், நாங்க போடு
வேறு என்ன எப்படி நீ எப்படி செய்கிற வேண்டாம் சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணும்.
கமெண்ட்ல சொல்லுவோம்.
ம் வேற
வேற இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ம்
அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
கேஜியா எங்கேயோ போக வலிக்கிட்டு என்ன கஷ்டப்பட்டு பிடிச்சி இழுத்து இந்த இதை விடு எடுத்து போட்டு போங்க எடுத்து போட்டு போங்கன்னு நிற்கிறா. Okay bye.